Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம ரொம்ப அன்பா நடந்துக்கிற சில விலங்குகளை தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோல ஒரு தாய் நாயை தான் பாக்குறோம். இதுக்கு இப்பதான் குட்டிகள் பிறந்திருக்கு. ஆனா அந்த இடத்துல பயங்கரமான மழை. இந்த குட்டிகளை எங்க பாதுகாப்பா வைக்கிறது அப்படின்னு அதுக்கு தெரியல. இந்த குட்டிகளை எல்லாம் நனைஞ்சிட்டு இருக்கு. ஒவ்வொரு குட்டிகளையா ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு வந்து வச்சிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த மரத்துக்கு கீழே தான் இருந்திருக்கும் போல. மழையில அங்கேயும் இங்கேயும் நனைஞ்சுக்கிட்டே ஒவ்வொரு குட்டியா வாயில கவ்வி கொண்டு வந்துட்டு இருக்கு. இந்த சம்பவம் பார்க்கும்போது நெகிழ்ச்சியா இருக்கும். தன்னோட குட்டிகளை பாதுகாப்பான இந்த இடத்துல கொண்டு சேர்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த தாய் நாய் நிம்மதியா படுத்திருக்கு. அடுத்தது அந்த பூனையோட பாசத்தை பாருங்க. இந்த பாத் டப்ல குளிக்கிறதுக்காக இந்த லேடி இறங்கி இருக்கிறாங்க. ஆனா அவங்க ஏதோ தண்ணியில மூழ்கி போறதா நினைச்சிட்டு இந்த பூனை அவங்க கையை பிடிச்சி வெளியே தூக்கி எடுக்குது. அடுத்தது அந்த நாய் செய்யறதை பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இந்த லேடி பிரெக்னண்டா இருக்கிறாங்க. அவங்க வயிற்றுல ஒரு குழந்தை இருக்கு அப்படிங்கிறது இந்த நாய்க்கு நல்லாவே தெரியுது. அதனால அவங்க வயிற்றை யாரு தொட்டாலும் இது பயங்கரமா சத்தம் போடுமா. அதனால பக்கத்துல போறதுக்கும் தொடுறதுக்கும் இது அலோ பண்ணவே செய்யாதான். குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த குழந்தை மேல அந்த நாய் எவ்வளவு அன்பு வச்சிருக்கு பாருங்க. இந்த நாயோட பாசத்தை பார்த்து உங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அடுத்ததான் இங்க ஒரு யானை பாகனை பாக்குறோம். இவரோட யானை கொஞ்சம் தூரத்துல நிக்குது. அந்த யானை பாகனை ஒருத்தர் போய் அடிக்கிற மாதிரி ஆக்ட் பண்றாரு. இதை பார்த்ததும் அந்த யானை எவ்வளவு வேகமா ஓடி வந்து அவரை பாதுகாக்குது பாருங்க. எந்த உயிரினமா இருந்தாலும் அதோட எஜமானர்களுக்கு ஏதாவது ஆபத்து அப்படின்னா முதல்ல அதுதான் ஓடி வந்து நிக்கும். இந்த யானை பாருங்க, அவரையே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கு. அடுத்ததான் இந்த லேடி வளர்க்குற நாய் தான் இது. இவரு இந்த லேடியை அடிக்கிற மாதிரி ஆக்ட் பண்றாரு. இதை பார்த்ததும் அந்த நாய்க்கு எவ்வளவு கோவம் வருது பாருங்க. அடிக்கவே கூடாது அப்படின்னு பயங்கரமா அவரை பார்த்து கத்திட்டு இருக்கு. இதை பார்த்து அந்த லேடிக்கு சிரிப்பு தாங்க முடியல. ஆனா இது சில நேரங்கள்ல ஆபத்துல முடியும். இந்த நாய் ரொம்ப கோபப்பட்டது அப்படின்னா அவர் யாரா இருந்தாலும் அவரை கடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அவர் சும்மா நடிக்கதான் செய்யறாரு. ஆனா அது நடிப்பு அப்படின்னு நாய்க்கு தெரியாதுல்ல. நாய் வந்து இது உண்மை அப்படின்னு நினைச்சுக்கும். அடுத்தது அந்த பகுதியில ஒரு சின்ன பாலம் இருக்கு. அந்த பாலத்துக்கு கீழே அந்த நாய் வந்து குட்டி போட்டிருக்கு. அதோட குட்டிகள்லாம் இங்கதான் இருக்குது போல. நல்ல மழை பஞ்சதுனால பாலத்துக்கு கீழெல்லாம் தண்ணி நிறையவே பெருகிடுச்சு. இதனால ஓடி போய் அதோட குட்டியை தூக்கிட்டு வெளியே வருது பாருங்க. இந்த நாய் ரொம்ப சத்தம் போட்டுட்டே பரிதவிப்போட ஓடுனதுனால இந்த இடத்துல கொஞ்சம் பேர் கூடி இருக்கிறாங்க. ஆனா அந்த நாய் சுத்தி இருக்கிற யாரையுமே கண்டுக்கல. அதோட குட்டியை கவனமா தூக்கிட்டு ஒரு பத்திரமான இடத்தை தேடி போயிட்டே இருக்கு. அது ஏற்கனவே அதோட குட்டிகள் எல்லாம் இங்கதான் கொண்டு சேர்த்திருக்கு. கடைசி குட்டியை தூக்குறதுக்காக தான் அவ்வளவு வேகமா ஓடி போயிருக்கு. அடுத்ததா இது ரொம்ப ஆச்சரியமான சம்பவம். இந்த குட்டி குழந்தை பால்கனில நின்று விளையாடிட்டு இருக்கு. அதுல இருக்க கம்பியில ஏறுறதுக்கு முயற்சி பண்ணுது. இதை பார்த்து அந்த பூனையை பாருங்க, அந்த குழந்தையோட கையை பிடிச்சு கீழே இழுத்து விடுது. இந்த பூனைக்கு எவ்வளவு அறிவு பாருங்க. இதுல மேல ஏறினா அந்த குழந்தை கீழே விழுந்துரும் அப்படிங்கறத அதை தெரிஞ்சு வச்சிருக்கு. அதனால அந்த குழந்தைய அந்த பக்கமே விடாம இது தடுத்துக்கிட்டே இருக்கு. அடுத்ததா இது ரொம்ப நிகழ்ச்சியான சம்பவமா இருக்கும். இவருக்கு ஆக்சிடென்ட் ஆகி கால்ல சர்ஜரி பண்ணிருக்காங்க. இந்த இடத்துலயே தான் இவர் படுத்திருக்கிறாரு. இவரால எங்கேயும் எழுந்து நடக்க முடியாது. அந்த சில மாதங்களுக்கு இந்த பூனை தான் அவருக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருந்திருக்கு. அவரை விட்டு கொஞ்சமா பிரியவே இல்லையா, அவர் கூடவே தான் இருந்திருக்கு. அவருக்கு அடிபட்டிருக்கு அப்படின்னு அதுக்கு நல்லாவே தெரியுது. அதனால அந்த காலை மட்டும் டச் பண்ணாம மத்த எல்லா இடங்கள்லயும் அது நல்லாவே தூங்கிக்குமா. எப்படி அவரை பார்த்துட்டு இருக்கு பாருங்க. இந்த சில மாதங்கள் அவருக்கு ரொம்ப சீக்கிரமாவே போயிடுச்சான் இந்த பூனையோட சப்போர்ட்னால. இந்த அன்பான பூனையால தான் அவர் சீக்கிரமா குணமடைஞ்சு வந்ததா சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது அந்த வாத்து அதோட ஃப்ரெண்டு நாய்க்காக இன்னொரு நாய்க்கிட்ட சண்டைக்கு போகுது பாருங்க. ஒயிட் கலர்ல இருக்கிற அந்த நாய் தான் இதோட ஃப்ரெண்டு. இந்த கருப்பு நாயை பார்த்ததும் அதுகிட்ட சண்டைக்கு போயிருக்கு.
அந்த நாயை இது பக்கத்திலே வரவிடாம துரத்தி விடுது. அடுத்தது அந்த குட்டி குழந்தை படியில ஏறுறதுக்கு முயற்சி பண்ணுது. ஆனா அந்த நாய்க்கு தெரியும் அந்த குட்டி குழந்தை படியில ஏறிச்சுன்னா தவறி கீழே விழுந்துரும் அப்படின்னு. அதனால அந்த நாய் எவ்வளவு பாதுகாப்பா அந்த குட்டி குழந்தைய பாதுகாக்குது பாருங்க. படியில ஏற விடாம இதுவே படி முழுவதுமே படுத்துக்குச்சு. இப்படி நாய்களும் பூனைகளும் வீட்டுல இருக்கிற குட்டி குழந்தைகளை ரொம்ப பாதுகாப்பா பாத்துக்குமா. அடுத்ததான் இங்க எல்லாருமா சேர்ந்து இந்த காரை தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த அந்த நாய் அதுவும் கூட சேர்ந்து தள்ளுது பாருங்க. நம்மளும் ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னு அதுக்கு ஒரு எண்ணம் வந்திருக்கு பாருங்க. இதை பார்த்த இன்னொரு நாய் அதுவும் கூட சேர்ந்து தள்ளுறதுக்கு ட்ரை பண்ணுது. ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற எண்ணமே பெருசுதான் இல்ல. அடுத்தது அந்த ரெண்டு நாய்களும் இந்த லேடி எக்ஸசைஸ் பண்ணும்போது அவங்க கூடவே தான் உட்கார்ந்துருக்குமா. இதனால இந்த டைம் அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா போயிருமா. அதனால இவங்க ரெடியானதும் இந்த ரெண்டு நாய்களும் வந்து ரெடியா பக்கத்துலயே உட்காந்துக்குமா. அடுத்தது அந்த குட்டி நாய் மண்ணு மேல ஏறுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. இதை பார்த்து இந்த பெரிய நாய் அதோட ரோப்பை பிடிச்சு மேலே இழுத்து ஹெல்ப் பண்ணிருக்கு. இப்ப ரெண்டுமே ஒன்னா சேர்ந்து வேகமா ஓடி போகுது பாருங்க. அடுத்தது அந்த பூனை அந்த நாய்க்கு எப்படி மசாஜ் கொடுத்துட்டு இருக்கு பாருங்க. பொதுவா நாய்க்கும் பூனைக்கும் ஒத்து வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரே வீட்டுல வளர்ற நாயும் பூனையும் ஃப்ரெண்டா இருக்குமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா ரொம்ப அன்பா நடந்துக்கிற சில விலங்குகளை தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.